அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கின்ற ஆளுமை பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அரசியல் திறனாய்வாளர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களே தான். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் அர்ஜுன்.
ஐயா, சமீப காலமாகவே ஐயா எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு மிக அதிகமான இல்லைனாலும் ஒரு சிறிது ஒரு சதவீதமாச்சும் தமிழ் தேசியவாதிகள் வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவங்க தெளிவா வந்து நான் வந்து திராவிட சித்தாந்தத்தில் ஊறியவன், சமத்துவம் சமூக நீதி என்னமோ அப்படின்னு திமுக எப்பயும் சொல்ற மாதிரி இவங்களும் பேசியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கய்யா?
அவர் வந்து ஒரு ரெட்டை வேடம் ஆடுறதுலயும் ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லாமல் திணறும் தன்மையும் அவருக்கு தெரியுது. இப்ப அவருக்கு ரெண்டு இஷ்யூல அவர் வந்து திராவிடம்னு வர்றாரு. அவருடைய மெயின் எதிரி சீமான் இல்ல, ஸ்டாலின் தான். அதுதான் நம்ம யதார்த்த உண்மையை ஒத்துக்கணும்.
ம்
என்றாலும் சீமான் அவரை பலகீனப்படுத்தி வளர்றதுனால தன்னை புரட்சி தமிழர்னு சொன்னார்.
ம்
புரட்சி தமிழர்னு தன்னை முன்னிறுத்திக்கிட்டவர் 2024 பாஜகவும் காங்கிரசும் தமிழ்நாட்டு நலனுக்கு உகந்த கட்சிகள் அல்ல, நலனுக்கு எதிரானவர்கள், தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஆணி, தேசிய கட்சிகளை புறக்கணிப்போம், நாம ஜெயிப்போம், ஜெகன் மாதிரி நவீன் மாதிரி பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்ணுவோம், நாங்க தான் பிரதமரை முடிவு பண்ணுவோம், எங்க மாநில கட்சிகள் தான் அங்க தேவை, காங்கிரஸ் தேவையில்லாத அணி, பாஜகவும் தேவையில்லாத அணின்னு சொன்னார்.
ம் ம்
பாஜக தேவையில்லாத அணின்னு சொல்றதுக்கு முன்னாடிதான் 330 சீட்டு மோடி வருவாரு, மூணாவது முறையும் பிரதமர் ஆவாருங்காரு. இப்படிப்பட்ட ஒரு இன்கன்சிஸ்டானவங்களை ஒரு சில நபர்கள், ரங்கராஜ் பாண்டே, தினமணி வைத்தியநாதன் போன்றவங்க எல்லாம் தூக்கி பிடிக்கிறது அவங்களோட கிரெடிபிலிட்டியை பாதிக்குங்கிறதா நம்ம கருத்து.
ம்
எனிவே, இந்த இடத்துக்குள்ள இப்படி மாறி மாறி பேசுறதுல அவர் வல்லவர்.
ம்
10.5% தருவேன்னு கடலூர்ல வன்னியர்கள்ட்ட பேசுவாரு. திருச்சியில முத்தரையரும் கள்ளரும் இருந்தா அதுக்கு மாறாட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தின பிறகுதான் எல்லான்னு பேசுவாரு. ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கும் போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஏர்போர்ட்டுக்கோ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பாரதரத்னாவுக்கோ ஒரு துரும்ப கூட தூக்கி போடல. இப்ப சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களுக்கு எதிராக இதெல்லாம் சொல்லி ஒரு நாடகம் ஆடுவாரு. ஹிந்து சேரிட்டி அண்ட் என்டோமெண்ட் கோயில் பணத்துல கிறிஸ்தவ முஸ்லிம்கள் படிக்கக்கூடிய அளவுக்கு ஏன் கல்லூரிகள் இது பண்ணணும்னு பேசுவாரு. இந்துத்துவாவை கையில் எடுப்பாரு. இப்ப அவரு திராவிட இயக்கம்னு சொல்றதுக்கு காரணம் ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு, அருந்ததியர் பிரியாரிட்டி ரிசர்வேஷன், இன்னொன்னு பாலத்துக்கு ஜிடி நாயுடு பேர்.
ம். ம்.
சீமான் அருந்ததியர் பிரியாரிட்டி ரிசர்வேஷனை எதிர்க்கிறாரு.
ம்.
அது தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் பாதிப்பு, கடும் பாதிப்பு. அதை சரி செய்ய அவங்களுக்கு 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிற ஒரு கருத்தை சீமான் முன்வைக்கிறாரு. இது பறையர் சமூகத்தில் மத்தியிலையும் தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியிலையும் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. குறிப்பா வட தமிழகத்துல பறையர்கள் மத்தியில பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. திருமா கூட பேசாத ஒரு விஷயத்த சீமான் பேசுறாருன்னு அவங்க பாக்குறாங்க. இதுல அவர் நினைச்ச அரசியல் என்னன்னா, திமுக அருந்ததியர் உள்ஒதுக்கீடை கொண்டு வந்தவங்க அவங்களுக்கு சில எல்லாம் வச்சு ஒரு தெய்வமான வழிபாடு கூட அருந்ததியர் மக்கள் கலைஞரை பண்றாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் முழுவதும் அருந்ததியர்களை தனக்கு கன்சால்டேட் பண்றதுக்கும் பிறமொழி சகோதரர்களை கன்சால்டேட் பண்ணதுக்குமான அரசியலை தான் செய்தாரு. அருந்ததியர்களுக்கு என்னென்னலாம் நன்மை கிடைச்சுங்கிறத பட்டியல் வெளியிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா அருந்ததியர்களுக்கு கலைஞர் தான் வாழ்வு கொடுத்தாருங்கிறங்கிற அடிப்படையில அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை அவர் முன்னெடுத்தார். இந்த இடத்துக்குள்ள கொங்கு மண்டலத்துல வெற்றி பெறணும்னா அருந்ததியர் வாக்கு இல்லாம முடியாதுன்னு ஜெயலலிதா அம்மையார் மாநில முதல்வருக்கு அருகதை கிடையாது, சாரி மாநில முதல்வருக்கு அதிகாரம் கிடையாது எஸ்சி எஸ்டி ரெசர்வேஷன்ல கை வைக்கிறதுக்குங்கிறத ஜெயலலிதா சொன்னதை மீறி இவர் நான் தான் அந்த இதுக்கு சட்டப்பூர்வமா உதவி பண்ணேன்னு கிளைம் பண்ணக்கூடிய அளவுக்கு தன் நிலைப்பாட்டை மாறினாரு. டாப் ஆஃப் the all புரட்சி தமிழருக்கு வந்த சிக்கல் என்னன்னா, இது ஜிடி நாயுடு பேர் பிரச்சனையில சீமான் வந்து திருப்பூர் குமரன், காளிங்கராயர், பொன்னர் சங்கர், தீரன் சின்னமலை கவுண்டர் இவங்க பேர் வச்சான்னு ஒரு இதை கொண்டு வராரு. அந்த இடத்துக்குள்ள இப்படியே போனா பிறமொழி ஆளர்கள் வாக்கு அப்படியே ஸ்டாலின் பக்கம் கன்சால்டேட் ஆயிரும். அருந்ததியர்கள் வாக்கு சீமானோட அரசியலால ஸ்டாலின் பக்கம் கன்சால்டேட் ஆயிரும். சீமானுக்கு அதை பற்றி கவலை இல்லை. தனக்கு நாயுடு ஜிடி நாயுடு வேணும்னு சொல்றவன் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டுட்டு அவரே சின்னமலை கவுண்டர், இவரு திருப்பூர் குமரன் பாபுசி வேணுங்கிறவன் சீமானுக்கு ஓட்டு போட்டுட்டுங்கிறதுல போலரைஸ் பண்றாரு. அவரே பல மீட்டிங்கள்ல சொன்னது, அங்க எங்க செஞ்சு மீட்டிங்ல சொன்னாரு, பெரியார் உன்னை படிக்க வச்சானா நீ திமுகவுக்கே ஓட்டுட்டு போ, திராவிட கட்சிக்கே ஓட்டுட்டு போ, காமராஜ் உன்னை படிக்க வச்சான்னு நினைச்சா எனக்கு ஓட்டு போடுங்கிறத அவரு முன்னெடுத்தாரு. இப்ப இந்த இடத்துக்குள்ள இந்த சூழ்நிலை தொடர்ந்ததுன்னா பிறமொழியாளர்கள் வந்து ஸ்டாலின் தலைமையில கன்சால்டேட் பண்ணி ஆயிரலாம். அருந்ததியர்கள், போயர், ஒட்டர், நாயுடு, ரெட்டி இவங்கெல்லாம் சீமானோட அரசியலால ஸ்டாலின் பக்கம் கன்சால்டேட் ஆகக்குள்ள வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குது. ஓரளவு ஏற்கனவே அதிகார மையத்திலையும் அவங்க நிறைய அந்த நாயுடு அமைச்சர்கள் எல்லாம் இருக்கிறதுல சீமானே அதை சொல்றாங்க. அதுல ரெட்டி நாயுடு அமைச்சர்கள் பெரிய அளவில் இருக்கும்போது தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் வாக்குகள் அங்க உதயசூரியன் கன்சாலிடேட் ஆகுது. சீமானோட அரசியலும் அதை கூர்மப்படுத்துது. இந்த இடத்துக்குள்ள இன்னொரு சைடு சீமானுக்கு செல்வாக்கு பெறுது. எடப்பாடி பழனிசாமி என்ன பாக்குறாருன்னா, தனக்கு சீட் கன்வெர்ட் ஆகக்கூடிய இடம் கொங்கு மண்டலம் தான். இங்க கொங்கு வேளாளர்களோடு அருந்ததியர்களும் வாக்களிக்கணும், நாயுடுகளும் வாக்களிக்கணும். அதனால அவரு ஸ்டாலின் போய் திராவிடம்ங்கிறதுல மோதுறாரு. நேத்து வர சீமான்ட்ட தமிழ் தேசிய மோதினவர் தமிழ் தேசியம், வேலுப்பிள்ளை பிரபாகரன் இந்த இதுக்குள்ளெல்லாம் சீமான் பக்கம் நிற்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுல தன் தோல்வியை, புரட்சி தமிழருங்கிறதுல தன் தோல்வியை ஒத்துக்கிட்டு திராவிட பக்கம் போறாரு. சீமான் இதுக்குள்ள டீட்டெயிலா கூட போகல. அவர் கேட்டதுக்கு திராவிடங்கிறதுக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு அர்த்தம் தெரியுமான்னு கேட்டுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிய ஒரு அடி அடிச்சு ஒதுங்கிக்கிட்டு ஒரு 10-15 அடி ஸ்டாலினை தான் நோக்கி இது பண்ணாரு. சோ சீமான் ஐடென்டிஃபை த எனிமிங்கிற மாதிரி ஸ்டாலின் தன்னோட எனிமின்னு பல இஷ்யூஸ்ல பஞ்சம நில மீட்பு, மேல்பாதியா மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவு, 5% பறையர் தேவேந்திர வேளாளருக்கு இடத்தை உயர்த்தி கொடுக்கிறது, ஜிடி நாயுடு பெயர் பிரச்சனை, திராவிடமா தமிழ் தேசியமா, இப்படி பல விஷயங்கள்ல அவரு அந்த பொசிஷனிங் வந்து அவருக்கு இயல்பாட்டே வருது. குறிப்பா இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கடுமையான வார்த்தை தான் சீமான் நேற்று சேலம் மீட்டிங்ல பேசினது. வேட்டு சுரக்காயா ஊடகத்துல காகித புலிகளா கிளைம் பண்ணக்கூடியவங்க களத்துக்குள்ள கோழை நாய்கள் ஓடிட்டாங்க, நான் தான் ஸ்டாலினை எதிர்த்து பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு களத்துக்குள்ள நின்னுங்கிறதுல சீமான் வர்சஸ் ஸ்டாலின் வருது. 5 பிராமணர்களுக்கு டிக்கெட் கொடுத்து தமிழுக்கு தொண்டு செய்த பிராமணர்கள்
உவே சாமிநாதன்.
உவே சாமிநாத ஐயர், பரிதிமாற் கலைஞர், சூரியநாராயண சாஸ்திரி, இதெல்லாம் சீமான் முன்னெடுத்து போகும்போது திராவிடம் வெர்சஸ் தமிழ்னு வரும்போது ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு ஈரோடு கிழக்குல நடந்த அரசியல் வெளிவருது. ஈரோடு கிழக்குல எடப்பாடி பழனிசாமி சீமானுக்கும் தனக்கும் வித்தியாசம் பெருசா இருக்காது. சீமான் மக்களவை தேர்தலில் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல 8.3% அவர் வேட்பாளர் எடுத்திருந்தாரு. ஆற்றல் அரசுங்கிறவரு கூட்டணியாக எடப்பாடி பழனிசாமி, முபாரக்கு, புதிய தமிழகம், தேமுதிக, கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி எல்லாம் சேர்ந்து 23% எடுத்திருந்தாங்க. அங்க ஒரு இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி நின்னா கண்டிப்பா முந்தைய இடைத்தேர்தலில் 1% இருந்த சீமான், அதாவது உள்ளாட்சி தேர்தலில் 6.3க்கு போனாரு. பழனிக்குமார் நாம் தமிழர் காலி ஆயிற்றுன்னு ஸ்டாலினுக்கு தேர்தல் ஆணையர் அதை வெளிப்படுத்தினாரு. ஆனா சீமான் 6.3க்கு போனாரு. உள்ளாட்சி தேர்தல் கணக்குப்படி 30% வர வேண்டிய அதிமுக ரெட்டையில 25% போயிட்டு, இது போல 5% சீமான் உயர்ந்து 13% 13.5 எடுத்து எடப்பாடி பழனிசாமி 25 குறைஞ்சி 18 எடுத்தா என்ன ஒரு சூழலை அங்க ஏற்படுத்தும்னா, கொங்கு மண்டலத்திலே சீமானுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் வித்தியாசம் இல்லைங்கும் போது மற்ற தென் மாவட்டங்கள்ல சீமான் எடப்பாடி பழனிசாமியோட பெரிய தலைவருங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆயிரும். ஏற்கனவே தென் மாவட்டத்தில் உள்ள 10 மக்களவை தொகுதி 60 சட்டமன்றத்துக்குள்ள 30,000 வாக்குகள் எடப்பாடிக்கு வேட்பாளரை விட சீமானுக்கு வேட்பாளருக்கு 2024 அதிகம். இது தினமணி எழுதாது, துக்ளக் எழுதாது, ரங்கராஜ் பாண்டே பேச மாட்டாரு, இந்த புதுசா இது சர்வேன்னு சொல்லக்கூடிய கோஷ்டிகள் பேச மாட்டாங்க, அது உண்மை. ஆனா எடப்பாடி பழனிசாமி இதை புரிஞ்சுக்கிட்டு இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஈரோடு கிழக்கை விட்டு ஒதுங்கினாரு. ஆனா ஈரோடு கிழக்குல ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ங்கிற ஒரு அரசியல் அங்க உள்ள வந்ததுனால மீண்டும் ஸ்டாலினுக்கு திராவிடம்னு சொல்லி தான் போட்டியை கொடுக்க முடியும். திராவிடத்துக்கு 70% வாக்குகள் இருக்குது. அந்த அந்த புள்ளிக்குள்ள வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னை திராவிடர் ஆட்டு இன்னைக்கு தன்னை தகவமைத்து தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்கு விரும்புறாரு. மேலும் சீமான் வந்து 70% திராவிட வாக்காளர்கள் உள்ள தமிழர்கள் திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல் ஒட்டுண்ணிகள் தமிழர் உரிமையை விட்டு கொடுத்துட்டாங்கிற அளவுக்கு அதை பண்ணும்போது இந்த தமிழ் தேசியம் தமிழர் அரசியல் வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றி சீமான் ஸ்ட்ராங்கா பேசுவாரு. என் வனக்காவலன் வீரப்பணி பேசக்கூடியவர் இன்னைக்கு நீ வீரப்பனை சுட்டது சரின்னு சொல்லுவியாங்கிறத ஸ்ட்ராங்கா கேட்பாரு. சோ இந்த தமிழ் இஷ்யூக்குள்ள சீமான்ட்ட போய் சண்டை போடுறதுங்கிறது சாத்தியம் இல்லை. நாம வந்து ஈரோடு கிழக்க விட்டு சீமான் இப்ப நமக்கு வித்தியாசம் இருக்காதுன்னு ஒதுங்கிக்கிட்டோம். நாம பாஜகவும் காங்கிரசும் தேவையில்லை, மாநில உரிமைதான்னு சொன்ன நிலைமையில இருந்து மாறுபட்டுட்டோம். சோ இந்த இடத்துக்குள்ள இனிமேல் இன்னும் தமிழ் தமிழன்னு சொல்லி சீமான நாம பேசுறது உண்மையான தமிழ் உணர்வுக்காக கரெக்டா நிற்கக்கூடிய சீமானுக்கு தான் அது லாபத்தை கொடுக்கும். அருந்ததியர்கள் மத்தியில நமக்கு லாபம் வரணும்னா திராவிடர் என்பதை நம்ம தூக்கி பிடிக்கணும். நாயுடுகள் மத்தியில நமக்கு லாபம் வரணும்னா திராவிடர் என்பதை தூக்கி பிடிக்கணும்னு தனக்கு முன்னால் இருக்கும் ரெண்டு வாய்ப்புகள்ல எது தனக்கு கூடுதல் லாபத்தை கொடுக்குமோ அந்த வாய்ப்பை எடுக்கிறதுல எடப்பாடி பழனிசாமி சமர்த்தர். ஒருவேளையில அவர் வந்து சீமான் தன் தலைமையில கூட்டணிக்கு வருவார் என்ற எண்ணத்துல கூட புரட்சி தமிழர் தமிழர் என்ற ஒரு இதை ஒரு ஒரு ப்ரொமோஷன் அவர் ஈடுபட்டிருக்கலாம். அதற்கெல்லாம் வாய்ப்பில்லை என்று தெரிஞ்ச போது இப்பொழுது அவர் வந்து திராவிடராட்டு ஸ்டாலின் வாக்குல போட்டி போடக்கூடியவராட்டு அவர் நகர்கிறார். தமிழ் தேசியம் தமிழ் இதுன்னு சொன்னா கருவாட்டு சாம்பார் விஜயாலும் அதை சீமாங்கிட்ட நெருங்க முடியாது. புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமியால அது நெருங்க முடியாதுன்னு சொல்லும் போது அந்த பார்வை வந்து திராவிடம்னா ஸ்டாலின், தமிழ்னா சீமான்ங்கிறது உறுதிப்படும். கருத்தியல்ல தமிழுக்கும் திராவிடத்துக்குமான போர்னு சீமான் கருத்தியல் போற பலமுறை வற்புறுத்தி பேசுறாரு. சோ இதற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பட்சத்துல தான் எதிர்பார்க்கக்கூடிய கொங்கு மண்டலத்துல சீட் கன்வெர்ட் ஆகணும்னா நாயுடு ஓட்டு தேவை, அருந்ததியர் ஓட்டு தேவை. இந்த வாக்குகள் எல்லாம் சீமான் வெர்சஸ் ஸ்டாலின் அரசியல்ல ஸ்டாலின் பக்கமே குவிஞ்சிருமோங்கிற அச்சத்தின் அடிப்படையில அந்த புறமொழியாளர்கள் ஓட்டுக்காக திராவிடர் என்று தன்னை சொல்றாரு. தமிழர் ஓட்டுகள் என்ற அடிப்படையில சீமானை சிறிதும் பலவீனப்படுத்த முடியாது என்பதை தெள்ள தெளிவாக அவர் உணர்ந்துட்டார். அந்த வகையில புரட்சி தமிழர் என்று சொல்லி தனக்கு நிற்க முடியாது என்ற அடிப்படையில தன் சீமானிடம் தன் தோல்வியை ஒத்துக்கொண்டு திராவிடராக ஸ்டாலினை எதிர்கொள்வதற்கு திராவிடர் என்ற அந்த கருத்தியலும் அந்த நடைமுறையும் தான் தனக்கு பலனளிக்கும் என்று அவர் முடிவெடுத்திருக்கிறார் என்றால், தமிழர் என்று சொல்லி யாரையும் ஏமாற்ற முடியாது என்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி பழனிசாமி முடிவுக்கு வந்திருக்கிறார் என்று எனக்கு சொல்ல தோன்றுகிறது.
ஐயா, இதுல என்ன அப்படின்னா ஒரு வேடிக்கையான இது என்னன்னா, பாஜக வந்து திராவிடம் அப்படின்ற சொல்லுக்கு நேர் எதிர் சித்தாந்தம். ஆனா அவங்களோட கூட்டணியில இருந்துகிட்டு திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறது அப்படின்றது இப்ப இது விஜய் அவர்கள், இந்த திரை நடிகர் விஜய் அவர்கள் பண்ற இதே வேலையை தானே இருக்கு. அவரும் திராவிடம் எனக்கு ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் எனக்கு ஒரு கண்ணுன்னு எப்படி இந்த பஃபேல போய் உணவு வாங்குவாங்களோ அந்த மாதிரி பண்றாரு. ஐயா, எடப்பாடியும் அந்த குழப்பத்துல இப்ப மாட்டிக்கிட்டாருன்னு தானங்க சொல்ல முடியும்.
விஜய் அந்த குழப்பத்துல மாற்றுறது அரசியல் ரீதியானது அல்ல. அவருக்கு தமிழ் தமிழர்னு சொல்லி அஜித் என்ற புறமொழியாளருக்கு எதிராக நாம் தமிழரோட ஆதரவை அவர் பெற்றாரு. நாம் தமிழரும் கொடுத்தாங்க, அது எனக்கு தெளிவாக தெரிகிறது. இன்னொரு கட்டத்துல அவருக்கு படம் ஓடணும்னா தமிழ்ல இருந்து வந்ததுதான், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு அவர் பேச முடியாது. பாராளுமன்ற கட்டத்துல சமஸ்கிருதம் இருக்கு, அந்த தமிழ் இல்லைன்னு கேட்க முடியாது. காரணம், அவருக்கு படம் வந்து கேரளாவுல நல்ல மார்க்கெட் இருக்குது. மற்ற ஃபாரின்ல போறதுக்கு தமிழும் தேவை, பிறமொழி தெலுங்கு, கன்னடம், தெலுங்கானா, ஆந்திரா இங்கேயும் தேவை. அதனாலதான் அவர் வந்து அந்த கருவாட்டு சாம்பார் வைக்கக்கூடிய வேலையை பண்றாரு. அவருக்கு அவர் தொழில் தூண்டிக்காரனுக்கு மதப்பையில கண்ணுங்கிற மாதிரி அவருக்கு தொழில தான் கண்ணு. இப்ப தொழில அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்திருக்குது. இந்த நெருக்கடியில தான் அவர் அரசியல் ரீதியாகவும் மிகப்பெரிய அளவுல திணறி கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவர் பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸை சப்போர்ட் பண்ணிட்டா அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்காளர்கள் வந்து பராசக்தி படத்தை லிட் பண்ணி மெர்சல் படத்துல இவரை லிட் பண்ணவங்க இவரை காலி பண்ணக்கூடிய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாருங்கிற அச்சம் அவருக்கு இருக்குது. சோ அவருடைய பார்வை தன்னுடைய திரைத்துறையில் தன்னுடைய வளர்ச்சிக்கான ஒரு பார்வை தான். அதுக்கு வந்து அரசியலை எல்லா ரூபத்திலும் பயன்படுத்துவாரு. பாஜக எதிர்ப்புன்னு இது சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதுல அதற்கு எதிராக அவர் பேசினவர் அதுல திமுக அணியில யாருமே கண்டுக்கலன்னு மைக் படத்தை போட்டு தமிழ் தேசியம் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக் படத்தை போட்டாருன்னா அவருக்கு நோக்கம் தன்னுடைய படம் தமிழர்கள் மத்தியில ஓடணுங்கிறது தான். நீங்க அதை பாத்தீங்கன்னா அவருடைய greatest of the all time படம் வந்து தமிழ்நாடு ஏரியாக்கள்ல, ஃபாரின்ல தமிழர்கள் அதிகம் உள்ள பகுதி தமிழ்நாடு, கர்நாடகாவில் ஓடின அளவுக்கு நார்த் இந்தியாவிலையும், அதான் அவருடைய முந்தைய படங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கணும், ஆந்திரா கர்நாடகாவிலையும் ஓடல.
ம். ம்.
காரணம் அந்த இடத்துக்குள்ள அவரு சினிமா வசூலுக்கு தான் அவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. அதனால புறமொழி சகோதரர்களை அவரால் எதிர்க்க முடியாது. அருந்ததியர் பிரியாரிட்டி ரிசர்வேஷன்ல அருந்ததியர் அவர் எதிர்த்தாருன்னா அவருக்கு வந்து ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இங்கெல்லாம் வாழக்கூடிய அருந்ததியர் சமூக மக்கள், அவங்க பேர அங்க மடிகான்னு நினைக்கிறேன், அந்த சமூக சகோதரர்களோட வாக்குகள், அந்த சமூகரோட சினிமா ஆதரவு வந்து அவருக்கு அற்று போகும்.
ம்.
அவர் வந்து தன்னுடைய சினிமா தொழிலை மெயினா தான் வச்சு பாக்குறாரு. ஏன்னா இன்னைக்குள்ள சூழ்நிலையில அவரு அரசியல் ரீதியா முடிவெடுக்க முடியாம இருக்கிறவரு, அண்ணாமலை தம்பி ஆட வந்த நான் எல்லாம் பாடக்கூடியவர், அதே அண்ணாமலை ரஜினிகாந்த் மாதிரி ரிட்டர்ன் ஆயிடுவாருங்கிற கருத்தையே பல அரசியல் ஆய்வாளர்களே அவரை பற்றி சொல்லக்கூடிய சூழல் இருக்கு. அப்படி ரிட்டர்ன் ஆகி சினிமாவுக்கு போனா தமிழ் தமிழன்னு சொல்லி நின்று தனக்கு புறமொழி ஆடியன்ஸும் வசூலும் பாதிக்க கூடாதுங்கிறதுல தூண்டிக்காரனுக்கு மதிப்பேலே கண்ணுங்கிற மாதிரி சினிமா ஹீரோ விஜய்க்கு வந்து தன் பட வசூலே கண்ணுன்னு தெளிவா போறாரு. விஜயை பொறுத்த அளவுல, சாரி எடப்பாடியை பொறுத்த அளவுல
ம்.
சீமான தமிழ் தமிழனுங்கிற விஷயத்துல பலகீனப்படுத்த முடியாது. அதுல பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழன்னு கேட்கறதுக்கெல்லாம் இன்னும் பல வருஷம் ஆனாலும் அந்த துணிச்சல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு வரவே வராது. முதன் பழனிசாமி உங்க அப்பாவுக்கு அந்த துணிச்சல்லாம் வராது தம்பி. அதுல பல நுணுக்கங்களும் பல அரசியலும் இருக்கு, தப்புன்னு சொல்ல மாட்டேன். நீங்க உங்களுக்கு லாபத்துக்கு போறீங்க. சோ அந்த சிச்சுவேஷன்ல புரட்சி தமிழருங்கிறது தனக்கு லாபம் இல்லைன்னு திராவிடருங்கிற அதற்கே மீண்டும் எடப்பாடி வந்திருக்கிறாருன்னு தான் நான் பாக்குறேன்.
இப்ப என்ன நிலைமையில இருக்கு விஜய் அவர்களோட கட்சி? இப்ப புசி ஆனந்த விஜய் அவங்களாம் என்ன முடிவு பண்ணிருக்காங்க? இப்ப கூட்டணிக்கு போறாங்களா அதிமுக கூட? அதை பத்தி எதுவும் தகவல் இருக்கா?
1975ஆம் ஆண்டு அண்ணன் சிவாஜி முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியே எமர்ஜென்சி தீவிரமான சிவாஜி ரசிகர்கள் வந்து எமர்ஜென்சி எதிர்ப்புணர்வுக்கு போயிட்டாங்க. இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சில நாட்டை அமைதியா வச்சிருந்தாங்கன்னு நினைச்சவங்க இந்திரா காந்தி அம்மையார் பக்கம் போயிட்டாங்க. தன்னுடைய ரசிகர்கள் ஆதரவாளர்கள் வந்து ரெண்டு நிலைப்பாடு எடுத்த பிறகு முடிவை சொல்லாத சிவாஜி கணேசன் அந்த பக்கம் இந்த பக்கம் இல்லாம கடைசியா காங்கிரஸ் அந்த முடிவு சிவாஜி எடுத்தாரு. அவரோட 10 படங்கள் தொடர்ந்து அதுல பாதிக்கப்பட்டது. இப்ப விஜயோட இந்த அரசியல் நிலைப்பாடு என்பது எடப்பாடி கூட்டணி என்பது அவருக்கு பெரிய நிர்பந்தமாயிருக்கிறது. பாஜக கூட்டணி இல்ல, பாஜக அந்த கோஷ்டிங்க வந்து ஆர்கே நகர்ல நோட்டா கீழே போன கோஷ்டிங்க, தமிழ்நாடு பாஜகவை சொல்றேன், ஈரோடு கிழக்குல நிற்க முடியாம பயந்து ஓடின கோஷ்டிங்க, அந்த கோஷ்டிங்க வந்து விவரம் இல்லாம எங்கேயாவது போய் விழும்.
ம்.
ஆனா எடப்பாடி விவரமா தெளிவா வந்து விஜய் தனித்து போட முடியாதுங்கிற அளவுக்கு தன் கூட்டங்கள்ல வந்து தவெக கொடியை ஆட்டி கொடியை அசைத்து தவெக பேனர்களை வச்சு இது தவெக தனிச்சு நிற்க முடியாது, எடப்பாடி பழனிசாமி ஆதரிச்சுதான் தீரணுங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குனாப்புல. அதற்கு வந்து வடமண்டலத்துல உள்ள வன்னியர் சமூக விஜய் ரசிகர்களும் மேற்கு மண்டலத்துல உள்ள கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூக விஜய் ரசிகர்களும் நம்மால தனிச்சு நிற்க முடியாது, எடப்பாடி ஆதரிச்சுட்டு போகணுங்கிற முடிவுக்கு வந்தாங்க. அதே வேளையில தென் மாவட்டத்தில் உள்ள முக்குலத்தோர் சமூக விஜய் ரசிகர்கள் 10 தோல்வி பழனிசாமி 11வது தோல்வியும் 2026 சந்திக்க போறவர், அவரை நம்ம ஆதரிக்கணுங்கிறாங்க. பறையர் செங்குந்தர் போன்ற சமூகத்தை சேர்ந்த விஜய் ரசிகர்களும் எடப்பாடி பழனிசாமி அகமுடையார் உடையார் போன்ற சமூக ரசிகர்களும் எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. இன்னொரு தரப்பு நம்மளால தனிச்சு போட முடியாதுன்னு நினைக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் எடப்பாடியோட நட்பை வர வச்சு அதிமுக நட்பை உருவாக்கி எனக்கு ஒரு சீட்டு தந்துருங்க, உங்க ஆதரவுல நான் ஜெயித்துறேன்னு ஒரு சுயநல அரசியல், விஜயின் சந்தர்ப்பவாத அரசியல், பச்சோந்தித்தனமான அரசியல், அரசியல் வியாபாரத்தை பிகைண்ட் the scene பல அந்த கட்சியோட முன்னணி தலைவர்கள் அதிமுகவோட நெருக்கத்தை ஏற்படுத்தி செயல்பட ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்
சோ இந்த கட்டம் விஜயால வலமும் போக முடியாது, இடமும் போக முடியாத நிலைமையில ஒரு கருவாட்டு சாம்பார் வச்சவர் இன்னைக்கு தனிச்சு போட்டியிடவா கூட்டணி வைக்கவா என்பதுல வந்து அவருடைய தவறான அரசியல் வியூகங்கள் அவர் இன்னைக்கு மிகப்பெரிய குழப்பத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. அவருடைய ரசிகர்கள் வந்து தனித்து என்று ஒரு தரப்பும், எடப்பாடி பழனிசாமி தேரமாட்டார், அவரிடம் போறதுல என்ன லாபம், விஜய் இமேஜே அடிபட்டு போகும் என்று ஒரு தரப்பும், இல்ல நம்ம தனிச்சு நின்னா அது மீண்டும் உதயநிதி ஸ்டாலின் அதிகாரத்துக்கு வந்துருவாருன்ற ஒரு எண்ண ஓட்டத்துல ஒரு தரப்பும், அவருடைய ரசிகர்களே ஏரியா வாரியாக, ஜாதி வாரியாக, இன்னும் சொல்ல போனால் மொழி வாரியாக பிரிந்திருக்கிறார்கள். இதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன். விஜய் இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன், மண்குதிரை. அவரால் வந்து ஒரு கட்சியை 234 சீட்டு போட்டு அல்லது தலைமை தாங்கி நடத்தி ஒரு களத்துக்குள்ள நிற்க முடியாதுன்னு சொன்னேன். இன்னைக்கு அந்த இயலாமை, அவருக்கு அந்த திறமையின்மை தெளிவாக வெளிப்படுகிறது. அமைதியாக பேசக்கூடிய விஜய் ஒரு செயற்கையாக சத்தம் போட்டு பேசினாரு. அதை மு க ஸ்டாலின் வந்து பிரியங்கா காந்திய மோடி டீல் பண்ண மாதிரி டீல் பண்ணி விட்டுட்டு போயிட்டாரு. சோ இன்னைக்குள்ள சூழ்நிலையில விஜய்க்கு 214 போடக்கூடிய அளவுக்கு விஜய்க்கு நோக்கம் இல்லை. ஒரு வந்ததே திமுக எதிர்ப்புங்கிற அந்த நெகட்டிவ் அரசியல் வந்து அவரை அவருடைய கேடர்ஸை வந்து எடப்பாடி பக்கம் தள்ளி விடுது. உண்மையிலே சரியான அரசியல்னா ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுகவையும் அண்ணா திமுகவையும் காங்கிரஸ் பாஜகவையும் சீமான் மாதிரி நாலு பேரையும் அடிச்சிருக்கணும். வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேரணி கேட்டிருக்கணும். வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கு என்ன பேரணி கேட்டா ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடலான்னு அர்த்தம். அதே மாதிரி இவர் கொடநாடு கொலையை பற்றி பேசல, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசல, அதிமுக ஊழல்களை பற்றி பேசல. அப்ப இதெல்லாம் பேசாததால தனிச்சு நின்னா யாருமே வந்து சந்தர்ப்பாத தனித்து போட்டிங்கிறதான் நினைப்பாங்க. நோக்கம் தனிச்சு நின்னு மிரட்டி எடப்பாடி கிட்ட பேரம் பேசி சீட்டு வாங்கணுங்கிறது இவருக்கு நோக்கம். எடப்பாடி உங்களால தனிச்சு நிற்க முடியாது, அதனால நான் தரக்கூடிய சீட்டை வாங்கிட்டு போங்கன்னு அவர் அனுபவமிக்க எடப்பாடி பழனிசாமி இவருக்கு ரிவீட் அடிக்கிற மாதிரி இவரை ட்ரீட் பண்றாரு. சோ இந்த கட்டத்துக்குள்ள என்ன முடிவு எடுக்கிறது, எப்படி முடிவு எடுக்கிறதுங்கிறதுல மிகப்பெரிய குழப்பத்துல விஜய் இருக்கிறாரு. ஒருவேளை தனிச்சுன்னா கூட அவர்கிட்ட இருந்த 4 பேரு தனிச்சு போட்டியிடுறது, நீங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏஜெண்டா போட்டிடுறீங்க, உதயநிதி ஸ்டாலின் காசு வாங்கிட்டீங்க, நேத்து வர ஸ்டாலின் எதிரின்னு சொன்னீங்க, திமுக ஒழிக்கணும்னு சொன்னீங்க, உதயநிதி ஸ்டாலின் ஒழிக்கணும்னு நீங்க தனிச்சு போட்டி அதெல்லாம் நடக்காது, அது எடப்பாடியை தான் பலகீனப்படுத்தும், நீங்க தனிச்சு போட்டியிடுறது திமுகவுக்கு ஒரு ஏஜெண்டா செயல்படுறீங்கிற ஒரு கருத்து அவர்கிட்ட இருந்தே எடப்பாடி ஆதரவாளர்கள் வந்து நாளைக்கு சொல்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதைத்தான் எடப்பாடியை வந்து நாங்க உங்க தலைமையிட்ட கேட்டுட்டு வாங்கன்னு சொன்னோம். ஆனா அதெல்லாம் கேட்காம அவங்களும் ஆர்வமா தன்னெழுச்சியா வராங்கிற கருத்தை எடப்பாடி பழனிசாமி முன்வைத்தார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை ஒருவேளையில தப்பித்தவரி எலிஜிபிளா காம்பிட்டண்டா அப்படி இருக்க மாட்டார் விஜய், இல்லைங்கிறது என் கருத்து. மண்குதிரையா இல்லாம கேண்டிடேட் போட்டுட்டாருன்னா அது எடப்பாடி பழனிசாமியை தான் மிகப்பெரிய அளவு பாதிக்கும். அது ஒண்ணுதான் இன்னைக்கு விஜய்க்கு பேரம் பேசக்கூடிய ஒரே சக்தி. சோ அந்த சக்தியை வந்து பலகீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களால தனிச்சு நிற்க முடியாதுங்கிற இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்க மாவட்ட செயலாளர் லிஸ்ட்டை பார்க்கும்போது 117 பேர்ல ஒரு 10 பேர் கூட வேட்பாளரா தேர மாட்டான், இவங்களை வச்சு நீங்க என்ன செய்திட முடியுங்கிற அந்த எண்ண ஓட்டத்துல மேலும் அதை உறுதிப்படுத்துறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தன் அரசியலை தெளிவா செய்தாரு. விஜய்க்கு அதை மறுத்து பேசுறதுக்கே துணிவின்றி, மறுத்து பேசுனா தன்னு இருக்கக்கூடிய 4 பேரே எடப்பாடி கூட தான் நம்ம போகணும், தனிச்சு போட்டியிடுறது வேஸ்ட்டுன்னு எடப்பாடி கிட்ட விலை போய் பேசுவானோங்கிற அச்சம் வேற இருக்குது. இந்த சூழ்நிலையில விஜய்க்கு தனிச்சு போட்டியிட விருப்பம் இல்லை, திமுக தோக்கடிக்கிறதுக்கு பெரிய அணி அமைக்கணுங்க தான் விருப்பம். அதுதான் சீமான் அவர்கள், சகோதரர் சீமான் அவர்கள்ட்டையும் அண்ணா நாம போய் உதயநிதியை ஒழிச்சிருவோம்னு கேட்டாப்புல, சீமான் நான் தனிச்சுதான் நிற்பேன், தலைவர் பிரபாகரனுடைய ஆடைப்படி நான் தெளிவா அந்த முடிவோட இருக்கிறேன், நான் இந்த அளவுக்கு நான் பேசிக்கிட்டு எவன் முன்னாடி நிற்க முடியாது, நீ வேணா போங்கிற கருத்தை விஜய் சொன்னாரு. திருமாவளவனையும் எடுத்து தனிச்சு போட்டியிடறதுக்கு இல்ல, திருமாவளவோட சேர்ந்து எடப்பாடி கூட கூட்டணி போறதான் விஜய்க்கு திட்டம். காங்கிரஸையும் திமுக வந்து கலத்தி எடப்பாடியோட கூட்டணி போறதான் விஜய்க்கு திட்டம். விஜய்க்கு பொலிட்டிக்ஸ்ங்கிறது நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ், வன்மமான பொலிட்டிக்ஸ், காழ்ப்புணர்ச்சி கொண்ட பொலிட்டிக்ஸ், தனிப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் மேல உள்ள கோபத்தில் உள்ள பொலிட்டிக்ஸ். அதுல அவர் எடுத்த நிலைப்பாடு இன்னைக்கு வந்து அவரை ரொம்ப கீழே தள்ளி எடப்பாடி இவரோட நெகட்டிவ் தன்மையை புரிஞ்சுக்கிட்டு இந்த அரசியலை இவருக்கு எதிராக பண்றாரு. குறிப்பா என் விஷயத்துல கூட சகோதரர் தொல் திருமாவளவன் என்கிட்ட மதிச்சாலும் கூட அவருக்கு தெரியும் ராமதாஸுக்கு எதிராக தான் நம்மளை ஆயுதமா பயன்படுத்துறாப்புல ஆர்டி அண்ணங்கிறது அவருக்கு தெரியும். சோ அந்த இடத்துக்குள்ள நம்ம பார்த்தாலும் மதிச்சாலும் கூட அண்ணன் நமக்காக வரல, அண்ணன் ராமதாஸை வீழ்த்ததுக்கு நம்மகிட்ட வந்திருக்காருன்னு நினைப்பார். நானும் ஆனஸ்டா அதை சொல்லிக்குவேன்.
ம்.
அப்போ இந்த சூழ்நிலையில நெகட்டிவ் பொலிட்டிக்ஸை பண்ணும்போது விஜய்க்கு மதிப்பு மரியாதை, அவர் தொண்டர்கள் ஒரு இடத்துக்குள்ள அவரை தலைமையில பயணிக்கிறது எல்லாமே கேள்விக்குறியாகுது. தப்பான வீகம், தவறான அணுகுமுறையில விஜய் மாட்டிக்கிட்டு நிற்கிறாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாம தேய்ச்சி போய் நிற்கிறாரு. பெரும்பாலும் அண்ணாமலை தம்பி, ரஜினிகாந்த் தம்பி, அண்ணாமலை தம்பியோட ஆட வந்தேன்னு சொன்ன விஜய் ரஜினிகாந்த் பாணியில திருப்பி போறதுக்கு தான் அவருக்குள்ள சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் வரும்னு கருதுறேன். பட் அடுத்த படம் ஓடுறதுக்கு ஒரு ஸ்டாலின் எதிர்ப்பு பண்ணி காட்டி அந்த ஆடியன்ஸை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு அவர் பார்ப்பாரு. அதே வேளையில பிஜேபி ஆதரவுன்னா அவர்கிட்ட ஏற்கனவே இருக்க ஆடியன்ஸ் வந்து அவரை காலை வாரிடுவாங்க. பராசக்தி படத்தை லிஃப்ட் பண்ணி பொங்கல் ஹீரோ சிவகார்த்திகேயன் தாங்கிற நிலைமைக்கு கொண்டு போயிருவாங்க. ஸோ சினிமா உலகம், அரசியல் உலகம் எல்லாத்திலுமே மோசடித்தனத்தை பண்ண விஜய் எப்படி போனா தப்ப முடியும், எப்படி போனா பாதிப்பு குறைவு, என்ன செய்துன்னு தெரிய முடியாம திகைச்சு போய் இருக்கிறாரு. ஜான் ஆரோக்கியசாமி மீண்டும் பொய்யான போலியான
விளம்பரம்,
கற்பனை செய்திகளை தினமலர் போன்ற பத்திரிகைகளை பயன்படுத்தி இட்டு கட்டி வெளியிட்டு இருக்கிறாரு. அதுல எதுவுமே உண்மை கிடையாது. ஏட்டு சுரக்கா காகித புலிதான். முன்பெல்லாம் ஒரு செய்தி வந்தாலே விஜய் எடப்பாடி கட்சி கூட கூட்டணி போறாருனாலே மறுக்கக்கூடியவங்க 10-15 நாளா நான் பலமுறை பேசியும் மறுக்க முடியாம இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு மறுக்க முடியாத ஒரு பலகீனம் இருக்குதுன்னு தான் கருதுகிறேன்.
சரிங்க ஐயா, இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை செலவழித்து எங்களோட உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றிங்க. இன்னொரு மகிழ்ச்சியான தருணத்தில் சந்திப்போம்.
நன்றி அர்ஜுன்.